தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஸ்யந்தி சகலா ரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஏப்ரல் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான ஏப்ரல் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு புதன் சேர்க்கை மாத ஆரம்பத்தில் இருக்கு. கன்னியில கேது, கும்பத்தில் செவ்வாய் சனி ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கு. மீனத்தில் வந்து சூரியன் சுக்கிரன் ராகு ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தோம்னா, புதன் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மீன ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறாரு. ஏப்ரல் பத்தாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கும்பராசியிலிருந்து சனி செவ்வாய் சேர்க்கையிலிருந்து பிரிந்து செவ்வாய் வந்து மீனராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார் ஏப்ரல் பத்தாம் தேதி அன்னைக்கு, பத்தாம் தேதி ராத்திரி விடிஞ்சா பதினொன்றாம் தேதி காலை. ஏப்ரல் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன், ஏப்ரல் பதினொன்றாம் தேதி ராத்திரி சுக்கிரன் வந்து மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்: ஒன்பதாம் தேதி அன்னைக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறாரு, பத்தாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பெயர்ச்சி, பதினொன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பெயர்ச்சி. ஏப்ரல் பதிமூணாம் தேதி ராத்திரி விடிஞ்சா ஏப்ரல் பதினாலு சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது தமிழ் வருட பிறப்பு, குரோதி வருட பிறப்பு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் ஆறாம் தேதி சனி பிரதோஷம், சனி மகா பிரதோஷம். ஏப்ரல் எட்டு அமாவாசை, அதாவது பங்குனி மாத அமாவாசை. ஏப்ரல் பதினாலு தமிழ் வருட பிறப்பு, குரோதி வருட பிறப்பு. ஏப்ரல் பதினைந்து சந்தான சப்தமி. ஏப்ரல் பதினேழு ஸ்ரீராம நவமி. ஏப்ரல் இருபத்தி மூன்று சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், உங்கள் ராசிக்கு சாதகமாக இருக்கும்னு இப்போ பார்க்க போகிறோம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். ரிஷப ராசி. அன்பார்ந்த ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம், அதாவது குரோதி வருடத்தினுடைய முதல் மாதம்னு சொல்லக்கூடிய சித்திர வருஷ சித்திர மாத பிறப்பு, அதுக்கு ஏப்ரல் மாதமும் இந்த மாதம். அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏப்ரல் மாதங்கிறது வந்து உங்களுடைய விரயஸ்தானத்துக்குள்ளே சூரியன் பெயர்ச்சி ஆகிற மாதம். அதனால் முதல் பாகம் இரண்டாம் பாகம்னு பிரிச்சுக்கணும். முதல் பதினைந்து நா பதினாலு நாட்கள், அடுத்த ஒரு பதினாறு நாட்கள். முதல் பதினாலு நாட்கள் சூரியன் உங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கிற வரைக்கும் அரசாங்க வகையில் மதிப்புமிக்க பதவியை பெறுவதற்குண்டான யோகம், செல்வாக்கு அதிகரிக்கிறது, பெரிய மனிதர்களின் தொடர்பின் காரணமாக லாபங்கள் பெருகுவது, வியாபார வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, உத்தியோகத்தில் பதவி உயர்வு போன்ற நல்ல விஷயங்கள், இடமாற்றம் ஏற்படுதல், வியாபாரத்தில் முன்னேற்றம், கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள். ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் உச்சமாக இருக்கார் பதினொன்றாம் தேதி வரைக்கும். ஸோ இந்த பதினஞ்சாம் தேதி பதினாலுன்னு வச்சுக்கோங்க டேட்டு. இந்த முதல் பதினாலு நாட்கள் சூரியன் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் லாபத்தை தருவார்கள். ஒன்பதாம் தேதிக்கு மேலே புதனும் லாபத்தை தருவார். ஏன்னா லாபஸ்தானத்துக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறாரு. அதே சமயம் செவ்வாய் வந்து இந்த மாதம் ஏப்ரல் பத்தாம் தேதி அன்னைக்கு மீனராசிக்கு லாபஸ்தானத்தில் வராரு. ஸோ இந்த மாதத்தில் ஆல்மோஸ்ட் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பெருமைகள் ஏற்படும், வசதி வாய்ப்புகள் பெருகும் பெருகும், ந தங்க நகைகள் வாங்குவதற்குண்டான யோகம் ஏற்படும், ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும், பூமி தொடர்பான லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டை விற்றா என்னோட கடன் அடைஞ்சிரும் சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அந்த வீட்டை விற்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கும் பொழுது யாராவது ஒருத்தர் வேறு ஒரு இடத்த வச்சு உங்களுக்கு கொலேட்ரலில் பணம் வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி செஞ்சு அதில் வெற்றி அடைவீர்கள். ஸோ பூமியினால் உங்களுக்கு லாபம் வரும். அது உங்கள் பூமியா அடுத்தவங்களோட பூமியாங்கிறதா பேச்சே தவிர மற்றபடி பூமி உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அமோகமான வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான நாட்கள் எந்தெந்த நாட்கள் அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். ஏப்ரல் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது காலை ஏழு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும். அதன் பிறகு பதினொன்றாம் தேதி காலை எட்டு மணி நாற்பது நிமிஷத்துலேருந்து பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய நாட்கள் உங்களுக்கு ரிஷபராசி நண்பர்களுக்கு அனுகூலமான நாட்கள். நீங்கள் எடுக்கிற காரியத்தில் சக்ஸஸ் ரேட் இந்த நாட்களில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். அதே சமயம் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் இந்த மாதம் ரெண்டு தடவை வருது. மாதம் ஆரம்பத்துலேயும் வருது, மாத கடைசிலையும் வருது. மாதம் ஆரம்பத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிடுறது.
ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி விடியற்காலை நாலு மணி முப்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம். அதுக்கப்புறம் ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி காலை நாலு மணி இருபத்தெட்டு நிமிஷத்துலேருந்து ஏப்ரல் முப்பது, அதாவது மாத கடைசி பத்தாம் தேதி ப மாத கடைசி முப்பதாம் தேதி காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். ஸோ மாத ஆரம்பத்துலேயும் மாத கடைசிலையும் பிராக்கெட் போட்ட மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம நாட்களில் உங்களை பொறுத்த வரைக்கும், ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் காளி வழிபாடு செய்வதன் மூலமாக சங்கடங்களை தவிர்ப்பதற்கும் கஷ்டங்களை தவிர்ப்பதற்கும் உதவிகரமாக இருக்கும். கல்கட்டா காளி இல்லை உங்கள் ஊரில் இருக்கிற காளி தெய்வம், எல்லை காளியாக இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபடுங்கள், உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு குடும்ப தலைவிகளுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம். ஏன்னா லாபஸ்தானத்துக்குள்ள புதன் பெயர்ச்சி ஆகிறது, நீச்சஸ்தானத்துக்கு போறாரே, அப்போ எங்களுக்கு வருமானம் வராதே அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு வருமானத்தை தந்து சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பம் சந்தோஷத்தை அனுபவிக்கும், குடும்பத்தினால் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளாக வருமானமே இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகளை பற்றிய கவலைகள் குறைய துவங்கக்கூடிய மாதமாக இருக்கும். குழந்தைகளுடைய எக்ஸாம் ஃபியர் உங்களுக்கு இருக்கும். அவங்க எக்ஸாம் எழுதுறது உங்களுக்கு ஃபியராக இருக்கும். அந்த ஃபியர் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் மாறுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருப்பார். லாபஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, விரயஸ்தானத்துக்குள்ளே வந்தாலும் சரி, உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் சில நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பார். விரயஸ்தானத்துக்குள்ளே வந்தாலும் தன்னுடைய சொந்த வீடான ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடன் பிரச்சனைகளை முடிப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆரோக்கிய விஷயத்தில் பிரச்சனைகள் இருந்ததுனாலும் அதற்கும் தீர்வை கொடுப்பார். அதனால் இந்த மாதம் முழுவதும் இந்த ராசியில் பிறந்த அனைவருக்கும் வளர்ச்சி, சந்தோஷம், குடும்ப நன்மை, வியாபார வளர்ச்சி, வருமானம் ஏறு ஏறுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். வயது முதிர்ந்த ஆரோக்கியத்தில் சங்கடத்தை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நாலாம் இடத்திற்கு செவ்வாய் சனியின் சேர்க்கை பார்வையை கொடுக்கறதுனால உடல் உஷ்ணம், வயிற்று உபாதைகளால் சங்கடங்கள் ஏற்படும். அதாவது அஜீரண கோளாறு போன்ற சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த மாதம் ரிஷபராசிக்கு கெடுபலன்கள் இல்லாத மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், பிராயச்சித்தம், பிரார்த்தனை அப்படின்ட்டு பார்த்தேன்னா தினமும் காலையில் விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். விநாயகர் அதர்வ சீர்ஷம், விநாயகர் அகவல், கணபதி அதர்வ சீர்ஷம் போன்ற மந்திரங்களை சொல்லி வருவதன் மூலமாக கணபதியின் அருள் கிடைப்பதன் மூலமாக தடைகள் இருக்காது, சனியின் பாதிப்புகள் குறையும். அதே சமயம் வியாழக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபடுவதும் ராகவேந்திரர் போன்ற மகான்களை வழிபடுவதும் உங்களுக்கு மன நிம்மதியை தரும், சந்தோஷத்தை ஏற்படுத்தும், ஆரோக்கிய சங்கடங்களிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்குண்டான உபாயமாக இருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்திற்குண்டான பலாபலன்களை, உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை அறிந்து கொண்டீர்கள். இதன் மூலமாக உங்களுடைய இந்த மாதத்தை ப்ரீ பிளான் பண்ணிக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இந்த மாதத்தில் சொல்லப்படுகின்ற உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக, உங்களுக்கு உண்டான அந்த உகந்த தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக சங்கடங்கள் இல்லாமல், குறிப்பாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை முதல் ஒரு பத்து நாளைக்கு இருக்கும். அந்த பத்து பதினோரு நாள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி எந்த விதமான கெடுபலன்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் இந்த ஏப்ரல் மாதம் தமிழ் குரோதி வருட பிறப்போடு ஏற்படுகின்ற இந்த மாதமானது உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை வழ வழங்க வேண்டும். அப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.